வணக்கம். சொத்து சம்பந்தமான விற்பனை சான்றிதழ், அதாவது ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான சேல் சர்டிபிகேட்டை பத்திரப்பதிவு செய்வது பற்றிய தமிழக அரசினுடைய சமீபத்திய முக்கியமான ஜிஓ அரசாணையை பற்றி மிக சுருக்கமாக இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. இங்கே பாருங்க, ஜிஓ நம்பர் வந்து எண்பத்தி ஏழு, வெளியிடப்பட்ட தேதி வந்து பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பதிவுத்துறை தலைவர், அதாவது இன்ஸ்பெக்டர் ஜெனரல் ஆஃப் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து தமிழக அரசுக்கு ஒரு ப்ரொபோசலை கொடுத்திருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சொத்து சம்பந்தமாக வங்கியால் பேங்க் மூலமாக கொடுக்கக்கூடிய sale certificate விற்பனை சான்றிதழை, திரும்ப சொல்றேன், ப்ராப்பர்ட்டி சம்பந்தமாக பேங்கினுடைய ஆத்தரைஸ்டு அதிகாரி கொடுக்கக்கூடிய சேல் சர்டிபிகேட்டை பதிவு அலுவலகத்தில் பதிவு செய்வதற்கான ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் பதிவு கட்டணத்தை நான்கு சதவீதத்திலிருந்து இரண்டு சதவீதமாக குறைக்கலாம், ரெடியூஸ் செய்யலாம் என்று பதிவுத்துறை தலைவர் வந்து அரசுக்கு ப்ரொபோசல் செய்திருக்காங்க. ஸோ இந்த பதிவுத்துறை தலைவரோட ப்ரொபோசலை அரசு நன்கு பரிசோதனை செய்து அந்த ப்ரொபோசலை அக்செப்ட் செய்து ஏற்றுக்கொண்டு இந்த ஜிஓ அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. ஸோ வங்கியினுடைய ஆத்தரைஸ்டு அதிகாரி கொடுக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி சொத்து சம்பந்தமான sale certificate விற்பனை சான்றிதழை பதிவு செய்வதற்கான பதிவு கட்டணத்தை ஃபோர் பர்சன்டேஜ் டு டூ பர்சன்டேஜாக ரெடியூஸ் செய்து குறைத்து இந்த ஜிஓவை வெளியிட்டிருக்காங்க.